ஐயோ அண்ணி, அண்ணி, இது என்ன அண்ணி அநியாயமா இருக்கிறது?
ஆ
அதை தாண்டி நானும் கேக்குறேன், என்ன அநியாயமா இருக்குது?
இரு, ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. அம்மோ அம்மா, ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. பத்தே நிமிஷம் தான்.
நான் பத்த வச்சிருந்த பாலா, நானும் தான் பத்த வச்சிருந்த பாலா போன திக்கத்தை பத்த மாட்டேன்னு பிடிச்சி.
தலை முடியாம எந்திரிச்சு போகாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க.
ஆ
இவ என்ன மைக்கணுக்காரி, என்ன மந்திரம் பண்ணாலோ மாயம் பண்ணாலோ, இவ என்னத்த பண்ணிருப்பா?
ஆ
அண்ணே
இந்த பத்தினி பத்த வச்சே இந்த அடுப்பு பத்திலேயே, இந்த திசந்தி அடுப்பு எப்படிதான் பத்தி இருக்கும்?
பத்துல அண்ணி சரி எப்படியோ ஒன்ன பத்த வச்சுட்டேன். ஏதோ கொஞ்சம் வெந்து வேகாம கூழ் இருக்குது, உங்க கையார கொஞ்சம் ஊத்துங்க அண்ணி. அப்பா
நீ ஒரு ஓட்டை ஏழு ஓட்டு பண்ற, எப்படி அது பத்திக்கிட்டு எரியும்?
இந்த இளவி நானே எடுக்கணுமா? இந்த இந்த இளவி நானே எடுக்கணுமா?
ஐயா சாமி.
ஆமா, நீ தான் எடுக்கணும், வேற ஆள் வேற எடுக்கணும்.
டேய் எல்லாம் கெஞ்சுங்கடா, அத்தை ஊத்தத்தன்னு கெஞ்சுங்கடா, என் காலை புடிச்சுக்கிட்டு கெஞ்சுங்கடா.
அத்தை அத்தை பசிக்குது அத்தை. வயிறு காயுது அத்தை.
அப்படியா? எல்லாம் மண்டி போட்டுக்கிட்டு வாயில வச்சு உக்காருங்கடா.
வாயில வச்சு
எல்லாம் மண்டி போட்டு வாயில வச்சு உட்காரு உட்காரு.
ஆ சரி.
கையில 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 தான். பொறிக்கிட்டு. ஏண்டி என்னடி அநியாயமாக்குது? வாங்கடி.
அண்ணி இது என்ன அண்ணி அநியாயம்? கூழ காய்ச்சி ஊத்துறேன்னு சொல்லி அநியாயமா ஊத்திட்டு என் தலையில சட்டிய போட்டு உடச்சிட்டீங்க அண்ணி.
ஏய் இங்க பாருடி, நீ என்ன பாவம் பண்ணியோ, நீ என்ன கர்மம் பண்ணியோ, நீ காலை வச்ச நேரம்
ஆ ஆ ஆ
எல்லாம் ஆண்ட முட்டை அறுபதும் போச்சு, எல்லாம் போச்சு.
போச்சு. ஆ ஆ
என்ன இன்னைக்கு என் வீட்டுக்கு வந்து இப்படி என் பண்டத்தை எல்லாம் பாழாக்கி விட்டு நான் தான் உன்னை கேட்கறேன்.
ஆ ஆ
இங்க வாடி, இத்தனை பிள்ளைங்களை, ஏழு பிள்ளைங்களை பண்ணி பழ குட்டி போட்ட மாதிரி, கோழி குஞ்சு பறிச்ச மாதிரி, நாய் நாலு குட்டி போட்ட மாதிரி, ஆடு மாடு மந்தையாட்டம் இப்படி புளு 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 புளுன்னு பட்டி போட்டு ஓட்டிட்டு வரியே.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இத்தனை வனமா வனம் காடு வனம் வனாந்தரமா கடந்து வந்தியே, உனக்கு ஒரு பள்ளம் இல்ல, உனக்கு ஒரு குழி இல்ல, உனக்கு ஒரு குண்டு இல்ல, உனக்கு ஒரு மேடு இல்ல, உனக்கு ஒரு பாலும் கிணத்துக்குமா பஞ்சமாச்சு.
ஆ ஐயோ அண்ணி ஆ ஆ ஐயோ
இந்த ஏழு பிள்ளைங்களையும் எடுத்து போட்டு எகிரி உளுந்து சாவாதடி.
ஐயோ அண்ணி அண்ணி
என்னத்துக்கு வந்த? என்னத்துக்கு வாடி.
உனக்கு இதுக்கு மேல என் வீட்டுல இடம் கிடையாது.
இந்த வேலை எடுத்துக்கோ.
எப்படி இதுக்கு மேல என் வீட்டுல உனக்கு இடம் கிடையாது.
கிடையாது.
நீ நல்ல ஒரப்பன் ஒரம்மாளுக்கு பிறந்திருந்தா எப்படி ஒரப்ப ஒரம்மாளுக்கு பிறந்திருந்தா உன் ஏழு சான் உடம்புல ஊறுறது எல்லளவு ரத்தமா இருந்தா நீ பவத்துக்கு சோத்த திங்கிறது உண்மையா இருந்தா எப்படி நீ ஒருத்தருக்கே முந்தாணி வச்சது உண்மையா இருந்தா இதுக்கு மேல என் வீட்டு வாசப்படியில ஒரு நிமிஷம் இருக்கக்கூடாது.
ஆ பிறந்திருந்தா எப்படி ஆ இருந்தா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்படி ஒரு நிமிஷம் இருக்கக்கூடாது.
சரி அண்ணி.
ஏதோ ஏரியா குட்டையிலையோ குழியிலையோ கிணத்துலயோ விழுந்து சாவடித்தான்.
ஆ ஆ வேண்டாம் அண்ணி.
என்னத்துக்கு என் வீட்டுக்கு வந்த? என்னத்துக்கு வந்த? இதுக்கு மேல என் வீட்டுல இங்க இருக்கக்கூடாது. அந்த காட்டுக்கு போன பொண்ணாயிரம் வந்துருவா. இங்க வா, வாடிங்க. இந்த எச்ச காயறதுக்குள்ள எல்லாத்தையும் ஓட்டிக்கிட்டு பட்டி படம்லாம் ஓட்டிக்கிட்டு போயிடணும்.
ஆ ஆ சரி அண்ணி, போயிடுறேன் போயிடுறேன் அண்ணி.
என் வீட்டுல நிக்க கூடாது, நிக்க கூடாது. புரியுதா? கேட்ட கேள்வி எல்லாம் நல்ல பொம்பளையா இருந்தா இதுக்கு மேல இந்த பூலோகத்துல நீ பூமிக்கும் பாரமா உசர வச்சுக்கிட்டு இருக்கவே கூடாது.
ஆ ஆ ஐயோ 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 கடவுளே, ஐயோ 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 மக்களா, ஐயோ மக்களா,
ஓடி.
ஆ
இது என்னப்பா இப்படி அநியாயமாக நேர்ந்து விட்டது.
ஆ
என்னுடைய அண்ணனாகப்பட்ட நல்ல அண்ணன் வீட்டுக்கு போனா சந்தோஷமா இருக்கலாம் என்று நம்பி வந்தோமே.
ஆமா.
அண்ணி நான் நம்பி வந்து என்னுடைய மனதிலே கட்டிய மலைக்கோட்டை எல்லாம் மண்கோட்டை ஆகிவிட்டதே கடவுளே.
ஆ ஆ அம்மா
சரி பரவாயில்லப்பா, ஏதோ அத்தைக்கு உங்க மேல என் மேல ஏதோ ஒரு கோபமாட்டிருக்கு, அடிச்சு விரட்டிட்டாங்க, போனா போயிட்டு போகுது.
ஆமா. ஆ
ஆனா இன்னொரு அத்தை இன்னொரு மாமா இருக்கிறாங்க, அங்க போனா ரூடி.
அப்படியா? அம்மா, இதுக்கு மேல எனக்கு அத்தை மாமாவே வேணாம், எங்கேயும் போக வேணாமா.
ஆ இல்லப்பா, இன்னொரு அத்தை இன்னொரு மாமா வீட்டுக்கு போ.
ஐயோ வேணாமா வேணாமா.
வேண்டாமா வேண்டாமா போ வேணாமா.
ஆக நீங்களும் வேண்டாம் என்று முடிவு செஞ்சுட்டீங்க.
உண்மைதான்
இங்கேயே இந்த நிலைமை ஆகி போச்சு, இன்னொரு வீட்டுக்கு போனா அங்க என்ன ஆகுமோ ஏதாகுமோ தெரியல, வேண்டாம் என்று சொல்கிறீங்களா?
உண்மைதான். ஆ ஆ ஆ
சரியப்பா, போனால் போகட்டும். சரி வாருங்கள், வீட்டை விட்டு வேற பக்கம் போலாம், வாங்க வாங்க போலாம், நம்ம நாட்டுக்கே போலாம். அதாவது மக்களா,
அம்மா.
இது நாடாகப்பட்டது என்னோட தந்தையார் ராமலிங்க பூபதியும் அந்தராளி அம்மாவும் சேகரிச்சு செய்த ஒரு இடம்.
ஆ ஆ ஆ ஆ
ஐயா ஆடு மேய்க்கும் இளைஞர்களா,
அம்மா யாரம்மா நீ?
அதாவது என்னுடைய பிள்ளைகளுக்கு சற்று தாகமாக இருக்கிறது, ஏதாவது ஆறு குளம் கிணறு ஏதாவது இருக்குதா சுவாமி?
சரி, அதாவது ரொம்ப தாகமாக இருக்குது, அதனால கிணறு எங்காவது இருக்குன்னு சொல்லி கேக்குறீங்களா?
ஆ ஆமா ஆமா சாமி.
அம்மா, கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் அருகு படர்ந்திருக்கும் ஆழமான கிணறு, பாவை படர்ந்திருக்கும் பாலுங்கிணறு அங்க ஒன்று இருக்குது.
ஆ ஆ சரி. சரி.
அங்க போனீங்கன்னா தண்ணி மோந்து குடிச்சீங்கன்னா தாகமெல்லாம் குழந்தைகள் தீந்துரும்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, தண்ணி நிறைய இருக்குதுமா.
கிணத்துல தண்ணி இருக்குதா சுவாமி? அப்படியா?
ஆமா.
சரி பாப்பா, அந்த கிணத்துக்கு போகலாம்.
அப்படியா?
மக்களா, இதோ ஒரு பெரிய கிணத்து கிட்ட வந்துட்டோம்.
வா. ஆ
சற்று நேரம் இந்த திண்ணையில கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு இருங்க.
ஆ
நான் எப்படியாவது இந்த கிணத்துல இருந்து தண்ணியை மோந்துட்டு வர்றதுக்கு ஏற்பாடு செய்யறேன்ப்பா.
அப்படியா?
ஆமா, போட்டு படுங்க. இல்ல இல்ல, எப்படி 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 இப்படியே போட்டு படுத்துங்க. மேல தலை வச்சுக்க, கால் வச்சுக்க. மக்களா, இதோ கிணறு பக்கத்துல இருக்குது.
அம்மா.
அந்த கிணத்துல இருந்து எப்படியாவது தண்ணி கொண்டு வந்து உங்களுக்கு நான் தர்றேன். கொஞ்ச நேரம் இந்த தண்ணியில படுத்து தூங்குங்கப்பா.
அப்படியா?
ம்.
அப்படியா ஆகட்டும் அம்மா.
அம்மா, நான் யாருக்கு என்னம்மா பாவம் செஞ்ச, யாருக்கு என்ன மோசம் செய்தோனே தெரியவில்லை. என்னுடைய நாட்டிலே மாளாத பஞ்சம் வந்து வாட்டி எடுக்க என்னுடைய அண்ணன் அண்ணன் வீட்டுக்கு சென்று கொஞ்ச காலம் என்னுடைய பிள்ளைங்களை வச்சு ஜீவனம் செய்து கொள்ளலாம் என்று வந்தேன். அநியாயமாக என் அண்ணன் மனைவியாகப்பட்ட அலங்காரி அண்ணியாகப்பட்டவள் அடித்து அவமானம் செய்து, நீ ஒரு பொம்பளையா இருந்தா இந்த உடம்புல உசுறு வச்சுட்டு இருக்க கூடாது, உங்க நாட்டிலேயே பஞ்சம் பசி பட்டினி வந்துருச்சுல்ல, அதனால காசு பணம் இல்லாம இந்த பூமியில வாழக்கூடாது, பொண்ணு பொருள் இல்லாம இந்த பூமியில வாழலாமா, அதனால நீ எங்கேயாவது செத்து போன்னு எங்க அண்ணி சொல்லிட்டாங்க.
சரி.
அவங்க சொன்னதுல என்ன அநியாயம் இருக்குது? நியாயம் தானே. அது மட்டும் இல்லாம தாய் செத்து போனா சீரத்து போகும்னு சொல்லுவாங்க. ஆம்பளை பசங்களா பிறந்தா மட்டும்தான் அப்பா அம்மாவும் உறவு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா பாழா போன பொட்ட பிள்ளைங்களா மட்டும் பிறந்த விட்டோம்னா, பிறந்து கல்யாணம் செய்துட்டு நம்ம என்னைக்கு போறோமோ அன்னைக்கே அந்த குடும்பத்துல இருக்கிற உரிமையெல்லாம் பறி போயிருது அம்மா. அது மட்டும் இல்லாம தாய் தந்தை இருக்கிற வரைக்கும் நம்ம வீட்டுக்கு போலாம். அது எப்படி உரம்பெரியாதான் போக முடியும். ஒரு நாள் இருக்கலாம், ரெண்டு நாள் விருந்தும் மருந்தும் மூணு நாள்னு சொல்லுவாங்க. போற நாள் ஒண்ணு, இருக்கிற நாள் ஒரு நாள், மறு நாள் மூணாவது நாள் நம்ம வந்துடணும். அதுதான் நம்ம தாய் தந்தை இருக்கிற வரைக்கும் அதுதான் மரியாதை. ஆனா நம்முடைய தாயாரு தந்தையாரும் இல்லாத இடத்துக்கு நம்ம போனோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு மரியாதை இருக்காது, எந்த ஒரு சலுகை இருக்காது. அதனால அறியாத தனத்தாலே வந்து அவமானப்பட்டு நான் திரும்பி விட்டேன் இந்த நல்ல தங்கா.
சரி.
அதனால எனக்கு வந்த நேர்ந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது சாமி. ஊர் மக்களா, அனைவற்று பேருக்கு நான் மனவார்ந்து கேட்டுக்கொள்கிறேன் என்னவென்னா, தன்னுடைய தாய் தந்தை இருக்கிற வரைக்கும் பொட்ட பிள்ளைங்க போலாம் வரலாம். தாய் தந்தை மா இருந்தால் மாண்டு மடிந்து விட்டால் என்றால் தயவு செய்து அந்த வீட்டுக்கு போகாதீங்க. அப்படி போனோம்னா எனக்கு வந்த நிலைமைதான் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் படிக்க எங்கேயாவது போய் செத்து போன்னு எங்க அண்ணி சொல்லாம சொல்லிட்டாங்க. இனிமேல் படிக்க இந்த உடம்புல உசுர வச்சுட்டு இருக்கிறத விட என்னைக்கு எங்க அண்ணனோட என்ன சேர்த்தி வச்சு எங்க அண்ணனோட என்ன சேர்த்து வச்சு எங்க அண்ணி பேசினாலும் அன்னைக்கே நான் செத்து போயிட்டேன். இனிமேல் நான் உயிரோடு இருக்கிறதும் ஒண்ணுதான், பணமா இருக்கிறதும் ஒண்ணுதான். சுந்தரராஜ், சுந்தரராஜ் உங்க பேருங்களா? சபரிநாதன். என்ன சபரிநாதன் அவர்களும் சுந்தரராஜ் அவர்களும் தன் சொத்துல இருந்து முப்பது ரூபாய் வாரி வாரி வழங்கி இருக்கிறார்கள். எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருந்து நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று வாழ வேண்டும் ராமஜெயம். அதனால எங்க அண்ணி எங்க அண்ணனோட என்ன எப்ப என்ன சேர்த்து வச்சு பேசுனாங்களோ அப்பயே என் உடம்புல உசுறு இல்ல, செத்து போயிட்டேன். இப்போது நடை பிணமாகத்தான் இருக்கிறேன். இனிமேல் படிக்க இந்த உடம்புல உசுறு தேவையில்லை. பசங்க தூங்கி கொண்டிருக்கிறான். இந்த இந்த பாலை கிணறாகப்பட்டது என் தந்தையாராகப்பட்ட ராமலிங்க செட்டியார் வெட்டி வைத்த குளம் தான். இந்த நாடு நாட்டு மக்களும் எல்லாம் நல்லா இருக்கணும், குடி தண்ணிக்கு பஞ்சம் இல்லாம இருக்கணும் என்பதற்காக எங்க அப்பா வெட்டின குளம்தான் இது இந்த கிணறு. ஆனா இந்த எங்க அப்பா வெட்டிய கிணறு இப்பொழுது எனக்கு பாலை கிணறாக மாறிவிட்டது. அதனால இனிமேல் படிக்கு இந்த உடம்புல உயிரை வச்சு நான் வாழ மாட்டேன். என்னுடைய ஏழு பிள்ளைகளையும் இந்த பாலங்கிணத்துல போட்டு நானே என்னுடைய உயிரை நான் மாய்த்து கொள்ள போகிறேன். ஐயோ ஐயோ, நான் ஒரு பிள்ளைக்காகவே ஐயோ கடவுளே, நான் தவமாய் தவம் இருந்தேன். ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, மக்களா, என் மக்களே, அட நான் பெற்ற மக்களே, ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே, ஐயோ செல்ல கிளிகள் எல்லாம், ஐயோ கடவுளே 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 தெய்வமே, ஐயோ சத்து மீதக்கிறதே ஓ தெய்வமே, ஓ சன்னால தெய்வமே, என் குழந்தைகளா செத்து மிதக்கிறதே கடவுளே. ஐயோ தண்ணீர் எல்லாம் மீன போல, ஐயோ கடவுளே, ஐயோ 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 மக்களா, அம்மா, ஐயோ தவிக்கிறே பிள்ளை எல்லாம், ஓ தெய்வமே, பலிக்கார தெய்வமே.